எப்போவுமே நன்றி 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 தேங்க்யூ நீங்கள் நண்பர்களுக்கும் புதிய நண்பர்களுக்கும் வானொலி நண்பர்களுக்கும் சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கேன் இந்த ஹரா படம் வந்து ஏன் படத்தில் நான் நடிக்கல நடிக்கலாங்க என்னோட பழங்கோர்கள் எத்தனை பேருக்கும் தெரியும் பிடித்திருந்தால் மட்டும்தான் நடிக்க வேண்டும் இந்த கதைக்கரை கதையை விஜய் ஸ்ரீ அவர்கள் நல்லா அமைச்சு ஏழாறு ஓகே பண்ணி இந்த கதையை ಅಪ್ಪ ಕೊರೋನಾ ಟೈಮ್ ಅಪ್ಪ ಅವರು ಪ್ರಾಮಿಸ್ ಪ್ರುಡ್ಯೂಸರು ಪಣ್ಣ ಮುಗಿಸ್ ಇನ್ನೊಂದು ಪ್ರುಡ್ಯೂಸಿ ಅವರು ಪಡುತ್ತೂರ್ ಮಕ್ಕಳು ಕೊಯತ್ತೂರು ಅಡ್ಮಿನಿಸ್ಟ್ರೇಟಿವ್ ಮಕ್ಕಳು ಎಲ್ಲೂರ ಪಡತ್ತ ಶೂಟ್ ಪಂದ್ವಿ ಅಪ್ಪಡಿ ರಸಿಕರು ಅಪ್ಪಡಿ ஒரு படத்துக்கு இந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க முடியுமாங்கிற அங்குற அளவுக்கு இப்போவும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ ட்வெண்ட்டி ஃபோர்லேயே எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு கூட கூட சொல்லப்பட்ட சன நடிகர் நடிகர்கள் பற்றி எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க எல்லோரும் ரொம்ப அருமையாக நடிச்சிருக்காங்க கதாபாத்திரங்களுக்கு கதாநாயகனாக எல்லாரும் கதாநாயகியாக நடிச்சிருக்காங்க இந்த படத்தில் பாட்டுகளில் என்ற ஒரு சாங் உங்களை பூச்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன் படத்தை விஷுவலா பார்க்கும் போது சத்தியமாக உங்களுக்கு பிடிக்க உங்களை டிசப்பாயின்ட் பண்ணாதுன்னு நாங்கள் கதையில் வந்து எமோஷன் இருக்குது லவ் இருக்குது ஆக்ஷன் இருக்குது இன்றைய காலகட்டங்களுக்கு எப்படி வேணும் அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறது நோக்கி எத்தனையோ பர்சன்லியும் எத்தனையோ விஷயங்கள்ல நம்ம டேரக்டர் பற்றியும் எல்லார் பற்றியும் பேசிட்டோம் மறுபடியும் அது பேசுகிறதில்லை அவர் இப்போ கரெக்டாக இருக்கிறாரு இனிமே அவர் உடம்பு சேர்க்கிறாங்க தனியாக யாரும் கேட்காதீங்க ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபிட்டாக இருக்கா அவ்வளோ ஆனால் நல்லா இருக்காது இன்னும் அதிகமாக அவங்களும் நடிக்க போகிறாரு அதனால் இந்த பட இது வேணால் ரொம்ப பிரம இருக்கிறாங்க எனக்கு உண்மையான விஷயம் அற்புதமாக வந்திருக்கு நான் வந்து இதை வந்து என்னோடய ரசிக ரசிகர்களுக்கு என்னோடய வேண்டுகோள் என்னென்னா உங்களை டிஸப்பாயின்ட் பண்ணாது இந்த படம் வந்து நான் உறுதியாக சொல்ல உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குங்கிறது அது நீங்கள் படத்தை பார்த்து சொல்லணும் ஏன்னா படம் வந்து பார்த்து பார்த்துக்காலும் பிரமாணமாக பண்ணியிருக்காங்க எல்லா டெக்னீஷியன்ஸும் டைரக்டரோ கேமராமேனோ மியூசிக்காக இருக்க இன்றைய விடா நாயகன் ரஷாந்த் பிரமாணமாக மியூசிக் பண்ணியிருக்காரு எக்ஸ்ட்ரானரி ரீ ரெக்கார்டிங் பண்ணியிருக்கிறாரு அவ்வளோ பிடிக்கிற மாதிரி இருக்கு இன்றைய டூ கே கிட்ஸ்க்கு பிடிக்கிற மாதிரி இருக்குது என்னோட ஃபேன்ஸ்க்கும் பிடிக்கிற மாதிரி இருக்குது எப்படி ஒரு பென்ட் பண்ணி பண்ணியிருக்கிறாங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா ஸோ டெக்னீஷியன்ஸ் எல்லாரும் அவ்வளோ நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க எல்லாரும் அவ்வளோ இஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணியிருக்கோம் படத்தை முடிச்சிருப்போம் படத்தை பார்த்துருக்கும் நல்லா இருக்குது உங்களுக்கு எல்லோரையும் நம்ம டிஸ்ட் பண்ணுங்க எந்த அளவுக்கு நல்லா இருந்தது நீங்கள்லாம் பார்த்து சொல்லணும் நான் திரும்ப குடிசைக்கே படத்தை பற்றி சொல்லுவோம் இந்த சினிமா காலகட்டத்திலேயே மார்க்கெட் இருக்குது மார்க்கெட் இல்லை வியாபாரம் இல்லை அது இது சொல்லணும் எவ்வளோ உண்மையும் அதே நேரத்தில் நியாயமாக நேர்மையாக படத்தை பண்ணால் படம் ப படத்துக்கு வெற்றி உண்டு படத்துக்கு வியாபாரம் உண்டுங்கிறத இந்த ஹராட்டியும் நிரூபிச்சு தந்ததை உங்களுக்கு இன்னைக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் இந்த படம் டீசர் பார்த்துட்டு ப்ரொடியூசர் சார் வாங்க சார் இந்த படத்தை டீசர் பார்த்துட்டு இந்த படத்தை எனக்கு பிடிச்சிட்டு எனக்கு படம் வேணும்னு சொல்லி டிஸ்ட்ரிபியூஷன் முடிச்ச விஷயத்தை இன்னைக்கு உங்ககிட்ட நான் புதைக்க வேண்டும் இது வரைக்கும் எந்த படமும் எல்லா படமும் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் படம் பார்த்ததுக்கு அப்புறம் குறைகள் சொல்லி நிறைய சொல்லி பட வியாபாரத்தை பேசிட்டு இருக்காங்க ஆனா இந்த படத்துக்கு எல்லாம் உங்க ஆதரவு தான் உங்க இந்த படத்துக்கு டீசர் பார்த்த உடனே நம்ம நண்பர் அவரு கோயம்புத்தூர் எங்க படத்தை பார்த்து டீசர் பார்த்துட்டு இந்த படத்து மேல நம்பிக்கை இருக்கும் நம்ம மேலே நம்ம டீம் மேலேயும் அவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காரு ஹராட்டி படத்தை பார்த்துட்டாரு அதுக்கப்புறம் இவரு ட்ரைலரு பார்த்துட்டாரு ஆக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்டாரு ஆனா உங்க ஆதரவோட இதை வந்து கண்டிப்பாக ஒரு படத்தை டிஸ்ட்ரிபியூஷன் ரைட்ஸ் வாங்கியிருக்கிறாங்க உங்க முன்னாடி நான் சொல்ல விரும்புகிறேன் அது கடமை பற்றி ரொம்ப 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 பெருமையாக இருக்கு இறைவனோட அருளால் உங்களோட உங்களால் ஆசி உங்க ஆசீர்வாதத்தால் இந்த படம் சரி இன்னைக்கு ஒரு நல்ல செய்தி இந்த படம் வந்து ஜூன் ஏழாம் தேதி திரையில் ஜூன் ஏழு

அந்த அளவுக்கு கான்ஃபிடன்ஸ் உங்கள் மூலமா தான் எனக்கு வந்துருக்கு தேங்க்யூ குட் நைட்